வணக்கம் மக்களே, கம்பீரோட பதவிக்கே ஆப்பு வச்சிருக்காரு நம்ம ஹர்பஜன் சிங். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து மோதும் நாலாவது போட்டி மான்செஸ்டர்ல உள்ள ஓல்டு ட்ரஃபோர்ட் மைதானத்துல ஜூலை 23 தொடங்குது. லார்ட்ஸ்ல நடந்த முந்தைய போட்டியில தோல்வி அடைஞ்சதால இந்தியா தற்போது 1-2 அப்படின்ற கணக்குல தொடர்ல பின்தங்கி இருக்காங்க. இதனால தொடர இழக்காம இருக்கணும் அப்படின்னா இந்த மான்செஸ்டர் போட்டியில இந்தியா வெற்றி பெறது ரொம்பவே அவசியமா இருக்கு. இந்த நிலையில தான் பயிற்சியாளர் கம்பீரோட பதவிக்கு ஆப்பு வைக்கும் விதமா பேசியிருக்காரு ஹர்பஜன் சிங். இந்திய கிரிக்கெட் அணி எப்பவுமே ஒவ்வொரு கிரிக்கெட் ஃபார்மேட்டுக்கு ஒவ்வொரு தலைமை பொறுப்பை ஆதரிக்காத அணிகள்ல ஒன்னாவே இருந்திருக்காங்க. ஆனா இந்த நிலைப்பாட்டுல இருந்து மாறி சூரியகுமார் யாதவ் T20 போட்டிகளுக்கு கேப்டனாகவும், ரோஹித் சர்மா ஒரு நாள் போட்டிகளுக்கு கேப்டனாகவும், subhman gill டெஸ்ட் போட்டிகளுக்கு கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. 2024 T20 உலகக்கோப்பை வரைக்கும் ரோஹித் சர்மா 3 விதமான ஃபார்மேட்க்கும் கேப்டனா இருந்தாரு. இந்த நிலையில முன்னாள் இந்திய வீரரான ஹர்பஜன் சிங் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் T20 போட்டிகளுக்கு தனி பயிற்சியாளர் முறையை இந்திய அணி பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பரிந்துரை பண்ணிருக்காரு. தற்போது இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் ஹர்பஜனுடைய முன்னாள் அணி வீரர். ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும் ஒவ்வொரு வீரர்கள் விளையாடுவதால ரெட் பால் மற்றும் ஒயிட் பால் போட்டிகளுக்கு தனித்தனி பயிற்சியாளர்கள் இருக்கிறது பணி சுமையை கணிசமா குறைக்கும் அப்படின்னு ஹர்பஜன் கூறியிருக்காரு. இது பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முறையை செயல்படுத்த முடிஞ்சா அதுல எந்தவித தப்பும் இல்ல. வெவ்வேறு ஃபார்மேட்க்கு வெவ்வேறு அணிகள் வீரர்களும் இருக்காங்க. இதை செய்ய முடிஞ்சா இது ஒரு நல்ல தேர்வாவே இருக்கும். இது எல்லாருக்கும் பணி சுமையை குறைக்குது, பயிற்சியாளர்களையும் உள்ளடக்கி இது நடந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இது மோசமான கருத்து கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஒரு பயிற்சியாளருக்கு ஒரு தொடருக்கு தயாராக நேரம் தேவைப்படுது. உதாரணமா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 5 டெஸ்ட் போட்டிகள், அதுக்கப்புறம் இங்கிலாந்துல, அதுக்கப்புறம் வேற இடங்கள்ல. அதனால பயிற்சியாளர் தன்னுடைய அணியை தயார்படுத்துவதற்கு முன்கூட்டியே திட்டமிட வேண்டி இருக்குது. ஒயிட் பால் பயிற்சியாளருக்கும் இதே நேரம் தேவைப்படுது அப்படின்னு ஹர்பஜன் சிங் கூறியிருக்காரு. ஒரு பயிற்சியாளரை ஆண்டு முழுவதும் அதிகமா வேலை செய்ய வச்சா அவருக்கும் குடும்பம் பொறுப்புகள்லாம் இருக்குது. குடும்பத்தோட தொடர்ந்து பயணிப்பது ஈஸி கிடையாது. அதனால என்னுடைய கருத்துப்படி ரெட் பால் மற்றும் ஒயிட் பால் பயிற்சியை பிரிக்கிறது நல்ல முடிவு அப்படின்னு ஹர்பஜன் சிங் கூறியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்திய அணிக்கு அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கு. நான்காவது டெஸ்டுக்கு முன்னதா வேகபந்து வீச்சாளர்கள் அடுத்தடுத்து காயமடைஞ்சிருக்காங்க. இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இளம் வேகபந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் காயமடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில மற்றொரு வீரரான ஆகாஷ் தீபும் காயத்தால அவதிப்பட்டுட்டு வராரு. இது அணி நிர்வாகத்துக்கு பணிச்சுமை காரணமா ஓய்வு அளிக்கப்பட வேண்டிய நிலையில இருக்கக்கூடிய முன்னணி பந்து வீச்சாளர் பும்ராவை மீண்டும் களமிறக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அர்ஷ்தீப் சிங் மற்றும் ஆகாஷ் தீப் காயமடைஞ்ச நிலையில இந்திய அணியுடைய வேகபந்து வீச்சு பலவீனம் அடைஞ்சிருக்கு. பிரசித் கிருஷ்ணா முதல் 2 டெஸ்டுகள்ல எதிர்பார்த்த அளவு சொபிக்கல. முகமது சிராஜ் 3 டெஸ்டுகள்லையும் அதிக ஓவர்களை வீசி கடுமையான பணி சுமையோட காணப்படுறாரு. இந்த இக்கட்டான சூழ்நிலை நான்காவது டெஸ்ட் போட்டிக்கான அணி தேர்வுல கேப்டன் subhman gill மற்றும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கு பெரும் தலைவலியை கொடுத்திருக்கு. நன்றி, வணக்கம்.